ரைட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மதிய வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறது தான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன். என்னென்னா, பப்பாளி பார்க்காதீங்க. பப்பாளி இப்போ சாப்பிட்றேன். நேற்றுக்கு எடுத்த பப்பாளி அறுக்கவே முடியல, சாப்பிட முடியல. இன்றைக்கி அதை க்ளீன் பண்ணி சாப்பிடும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. இப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்கு கோர்ட்டில். இந்த மாதிரி பப்பீஸ் எல்லாம் நம்ம சாப்பாடு வச்சோம்னா ஸ்ட்ரீட் பப்பீஸ்க்கெல்லாம் அது நம்ம தான் பொறுப்பு, அது ஏதாவது அசம்பாவிதம் பண்ணிடுச்சுன்னா அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த தீர்ப்பு நியாயமானதா மக்களே? நீங்களே சொல்லுங்கள். ஒரு நாலு இப்போ வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல இருக்கிறோம். அந்த இடத்துல நம்மளுக்கு ஃபுட்டே கிடைக்கல. யாரோ ரெண்டு பேர் ஒரு ப்ரெட்டோ ஒரு பன்னோ வச்சு சாப்பிட்றாங்க. உங்களுக்கு அகோர பசின்னு நினைச்சுக்கோங்க. இந்த அகோர பசியில் அவங்க சாப்பிடும்போது நம்ம வாய் பார்ப்போமா பார்க்க மாட்டோம். நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஏங்குவோமா ஏங்க மாட்டோம். அது மாதிரி தான் அந்த பப்பீஸை. அதுக்கு சொந்த வீடு இருக்கா, இல்லை அதுக்கு யாராவது பார்த்துக்கிறதுக்கு பராமரிக்கிறதுக்கு ஆள் இருக்கா? அப்படி கோ கோர்ட்டில் நீங்கள் தீர்ப்பு சொல்லக்கூடியவங்க என்ன பண்ணணும்னா, அத்தனை ஸ்ட்ரீட்டோட பப்பீஸையும் எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஃபுட்டு போடுங்க. நீங்கள் கவர்மெண்ட் என்ன பண்ணுங்க, ஒரு இடத்த தயார் பண்ணி அங்கே ஆள் வச்சு பப்பீஸ் பூரா பிடிச்சிட்டு போய் நல்லா ஃபுட்டு போட்டு நல்லா வளர்க்கலாமே. ஏன் பொதுமக்கள் வந்து ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறாங்க, அந்த ஹெல்ப்புக்கு கூட நீங்கள் வந்து தடை வச்சு விதிச்சிட்டு இருந்தீங்கன்னா யார் அந்த பப்பீஸுக்கு சாப்பாடு போடுவா? அது அந்த அகோர பசியில் போகிறவன் வர்றவனை கடிக்க தான் பார்க்குங்க. ஐயோ எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது அது வந்து அஞ்சறிவுள்ள ஜீவன், அதுக்கு என்ன பண்ணணுன்றது தெரியாது. நம்ம வந்து என்னத்தை கொடுக்குறோமோ மனுஷங்களுக்கு, நம்ம மனுஷங்களே ஆறு அறிவு உள்ளவங்க. அதுக்கு ஒரு பிஸ்கெட்டை போட்டு பாருங்க, நீங்கள் அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தாலும் அது உங்களை பார்த்து வாலாட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம என்னத்தை கொடுக்குறோமோ அதான் ரிட்டர்ன் நம்மளுக்கு திரும்பி வரும். நம்ம அன்பை கொடுத்தா அன்பு வரும், நம்ம வெறுப்பு கொடுத்தா வெறுப்பு வரும். நீங்கள் கட்டையால் அடிச்சிங்கன்னா அது உங்களை வாயால் கடிக்க தான் பார்க்கும். நாய்களோ பூனைகளோ மிருகங்களோ எதுவுமே வந்து யாரையுமே தீண்டாமல் தீண்டாது. ஒரு விஷப்பாம்பு வரட்டும், வீட்டுக்குள்ளேயே வரட்டும், அது உடனே சும்மா நம்ம நின்றுட்டு இருந்தால் வந்து நம்ம கடிச்சு போட்டு போகுமா? கடிக்காது. அதையும் நம்ம கல்லை விட்டு எறிஞ்சா அதுக்கு வலிக்கும். வலிச்சா அதனோட இயல்பாக அது காமிக்கத்தான் பார்க்கும். இப்போ உங்களை ஒருத்தன் அடிக்கிறான்னா நீங்கள் வந்து சும்மா அடி வாங்கிட்டு நிற்பீங்களா? நிற்க மாட்டீங்க. திருப்பி உங்களுக்கு அடிக்கணும்னு தோணும், உங்களுக்கு வலிக்குது இல்லையா? அதே மாதிரி தான் அது வரும். சும்மா போகிறது கல்லை விட்டு அடிக்கிறது, குச்சி வச்சு அடிக்கிறது, இல்லை குச்சியை கொண்டு வந்து மிரட்டுறது. நீங்கள் போகிறவங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, போகிறவங்க ஒரு மூணு ரூபா பிஸ்கெட் பேக்கெட் இருந்தால் அதில் போட்டுட்டு போங்க பார்க்கலாம், அந்த நாய் என்ன பண்ணுதுன்னு. ஒரு திருடன் வீட்டுக்குள்ளே நுழையிறான்னா அவன் எப்படி டெக்னிக்கலாக வந்து நுழையிறான்? ஒரு பத்து நாய் வச்சிருந்தாலும் டெக்னிக்கலாக நுழையிறான். எப்படி நுழையிறான்? அவன் அதுக்குரிய ஃபுட்டை கொடுத்துருவான், அது விட்டுரும், அதுக்கு சோறு கிடைக்குது, அதுக்கு என்னங்க தெரியும்? ஆனால் சில ரொம்ப அறிவான பப்பீஸ் எல்லாம் விடாதுங்க.
அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு சாப்பாடு கிடைச்சா போதும்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய அந்த பப்பீஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்காது, அதனால கிடைக்கிறத பயன்படுத்திக்கிறாங்க. அந்த தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பப்பீஸ் எல்லாம் வந்து நான் பப்பி பிடிச்சிட்டு போகிறதுக்கு வண்டி வருது, பிடிச்சிட்டு போகிறாங்க. பிடிச்சிட்டு போய் இந்த ஊரில் பிடிச்சிட்டு போய் வேறு ஊரில் விடுறாங்க. அதெல்லாம் நியாயமா? ஆ பிடிச்சிட்டு போன இடத்துலயே கொண்டு வந்து விடணும். அப்போ தான் அதை சாப்பாடு போடுவாங்க, பார்த்துக்கிடுவாங்க இருக்கிறவங்க. ஊசி போடுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, வெறி நாய் தடுப்பூசி, அந்த தடுப்பூசி, இந்த தடுப்பூசி எல்லாம் போடுறீங்க. போடுங்க, வேண்டான்னு சொல்ல, நல்லதான், ரொம்ப நன்றி அந்த மாதிரி செய்கிறதுக்கு. ஆனால் அதே வந்து அதுகளை அந்தந்த இடத்துல நீங்கள் கொண்டு வந்து விடுங்க. உங்களை கொண்டு போய் தண்ணி இல்லாத ஒரு காட்டில் விட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மனுஷனாலும் உங்களாலையும் எதையுமே இது பண்ணிக்க முடியாது. ஒரு தெரியாத ஊரில் கொண்டு போய் திடீர்னு உங்களை இறக்கி விட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு கடை எங்கே இருக்குன்னு தெரியுமா? ஒரு என்ன ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. அதே மாதிரி தான் அதுகளும் பாவம், அதை வந்து வேறு வேறு நாய் கடிக்கும். அப்போ இன்னும் நாய் பிரச்சனை அதிகமாக தான் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பப்பீஸ் எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. அதுகளுக்கு முடிஞ்சால் உதவி செய்யுங்க, முடியலையா நீங்கள் பாட்டுக்கு போங்க. அது உங்களுக்கு ஏதாவது இப்படி ஒரு ரோட்டில் தெருவில் ஏதாவது மிரட்டுதுன்னா நான் ஒரு சின்னதாக ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஒரு பிஸ்கெட் பேக்கெட் ஒன்று பேக்கில் வச்சுக்கோங்க. ஒரு மூணு ரூபா பிஸ்கெட், ஒரு பிஸ்கெட் போடுங்க அதுக்கு. அடுத்த நாள் உங்களை பார்த்து வாழ உங்களுக்கு கடிக்காது. அது நன்றி உள்ளது. மனுஷங்க இன்னைக்கு சாப்பிட்டு இந்த கையோட மனம் மாறுறதுக்குள்ளேயே அவங்க என்ன பண்ணுவாங்க, இப் இப்படித்தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டா ஐயோ அதுவா இதுவான்னு நம்மளை பற்றியே புரணி பேசுவாங்க. அந்த மாதிரி உள்ள இந்த மக்களிடையில அந்த வாயில்லாத ஜீவன் அஞ்சறிவு உள்ளது, அதை போட்டு ஏன் இந்த பாடுபடுத்துறீங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, see you.